சிந்திக்காதவர்கள், அவர்களை ஞானிகளுடைய திருவடிகளை பூஜை செய்யாதவர்கள் அனைவருடைய திருத்தால் பணிந்து நான் கேட்டுக்கொள்வதென்றால், இந்த நாள், இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் ஒரு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நான் இனிமேல் ஞானிகளை தினந்தோறும் பூஜை செய்வேன் என்று ஒரு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல ரெசல்யூஷன்ஸ், அது ஒரு நல்ல முடிவாக இருக்கட்டும். இனிய நாள் நன்றாகவே தொடங்கட்டும். ஏன் ஐயாவை வழிபட வேண்டும், ஏன் முருகபெருமானை வழிபட வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவரவர்களுடைய அனுபவத்துக்கு தக்கவாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். என்னுடைய அனுபவத்துக்கு தக்கவாறு எனக்கு தெரிஞ்சதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வரலாற்றில், பொதிகங்களில், ராமாயண மகாபாரதம் போன்ற இதிகாசங்களில் ஆங்காங்கே ஞானிகளை பற்றி கோடிட்டு காட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்போது இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நேரடி அனுபவம், நேரடியாக ஒரு ஞானியை சந்தித்து அவர்களுடைய அளாவலாகி அவர்களுடைய பேசி ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய அனுபவம் நமக்கு இல்லை. வரலாற்றில் அவர்கள் எழுதி வைத்திருந்தார்கள். ஆனால் நாம் இப்போது அதை நேரடியாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஞானிகள் மரணத்தை வென்றவர்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். சற்று சிந்தித்து பாருங்கள். மனிதனாக பிறந்தால் நிச்சயமாக அவன் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். அதிலிருந்து தப்பவே முடியாது. ஆனால் இந்த ஒரு வர்க்கம் மட்டும் இந்த ஒரு வர்க்கம் மட்டும் அதில் ஊடுருவி மரணத்தை வென்றிருக்கின்றார்கள். அதை நீங்கள் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மரணத்தை வென்று இருக்கின்றார்கள். ஆக இது தனிப்பட்ட ஒரு வர்க்கம். அப்பேற்பட்ட மகான்களை தான் நாம் தொழப்போகின்றோம், தொழுது கொண்டிருக்கின்றோம். அவர்களை குறித்து பூஜை செய்வதை தான் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் உங்களோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஞானிகள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஒரு குருவை, ஒரு உன்னதமான குருவை, ஒரு சுத்த ஞானியை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களை நேரடியாக தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களுடைய கொள்கைகள் என்ன என்று வரையறுக்கப்பட்டதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் அன்பர்கள் அதை தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு இது. நாம் சற்று பின்னோக்கி பிறந்திருந்தாலும் அல்லது சற்று முன்னோக்கி பிறந்திருந்தாலும் நமக்கு நேரடி அனுபவமாக கிடைத்திருக்காது. இப்போது நமக்கு அது நேரடியாகவே அந்த அனுபவம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அதை நாம் போற்றி கொண்டாட வேண்டும். ஆகையால் தான் தினந்தோறும் ஞானிகளை நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். செய்தால்தான் அவர்களை நெருங்க முடியும். ஞானிகளை பூஜை செய்தால்தான் நெருங்க முடியும். எதுக்குன்னு சொல்றேன்னா, ஞானிகள் வந்து இப்படி வச்சுக்கோங்க, ஐயா முருகபெருமான் முதற்கொண்டு இந்த பூமியில் ஒன்பது கோடி ஞானிகள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வேலை என்ன? அவர்கள் தவத்தை முடிச்சிட்டாங்க. தவத்தை முடிச்சிட்டு ஏகாந்த நிலையில் இருக்காங்க. இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து விட்டார்கள். காற்றாக இருக்கின்றார்கள், தண்ணீராக இருக்கின்றார்கள், நெருப்பாக இருக்கின்றார்கள், ஆகாயமாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு உயிரிலும் கலந்து விட்டார்கள். எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கின்றார்கள். இன்னதென்று இந்த இடத்தில் தான் இருக்கிறார் என்று அறுதியிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கின்றார்கள். அவர்களுடைய வேலை என்ன? யாராவது நம்மளை கும்பிட்டு வணங்கி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அருள் செய்வது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாராவது உக்காந்தி மனதை ஒருமுகப்படுத்தி ஓம் அகத்தீசாய நம என்றோ, முருகா என்றோ, அரங்கமகா தேசிகா என்றோ, ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி என்றோ, பட்டினத்து சுவாமிகள் திருவடிகள் போற்றி என்றோ மனதார உளமாற வேண்டினால் அவர்களுக்கு அருள் செய்வது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுவரை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாதவர்கள் இந்த இனிய ஆங்கில புத்தாண்டு அன்று ஒரு முடிவெடுத்து நான் இன்று முதல் நான் இன்று முதல் தவறாது ஞானிகளை பூஜை செய்வேன் என்ற ஒரு முடிவை நீங்கள் தயவு செய்து எடுக்க வேண்டும் என்று என்னுடைய அனுபவத்தின் காரணமாக நான் உங்களுடைய கேட்டுக்கொள்கின்றேன். ஞானிகளுடைய ஞானிகளை பூஜை செய்தால், இப்ப உதாரணமாக ஞானிகள் அருள்மழை பொழிகிறார்கள். அவங்க நீங்க கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அவங்க அருள்மழை பொழிகிறார்கள். உங்கள்கிட்ட என்ன இருக்குது? பிள்ளைக்கு பால் ஊத்துற சங்கு இருக்குதா? இல்ல ஒரு டம்ளார் இருக்குதா? இல்ல ஒரு சொம்பு இருக்குதா? இல்ல குடம் இருக்குதா? இல்ல என் வீட்டு பக்கத்துல ஒரு குளமே நான் வெட்டி வச்சிருக்கேனா? இதுதான் கேள்வி. நீங்க எந்த அளவுக்கு அவர்களை பூஜை செய்கிறீர்களோ, நான் சங்கு அளவுக்கு பூஜை செய்கிறேன் என்றால், குழந்தைக்கு பால் கொடுப்பாங்களா சங்கு, அந்த அளவுக்கு நான் பூஜை செய்கின்றால் அந்த பாத்திரம் மட்டும் நிரப்பப்படும். நான் ஒரு டம்ளார் அளவுக்கு நான் பூஜை செய்கிறேன் என்றால் அந்த அளவுக்கு தான் அந்த பாத்திரம் நிரப்பப்படும். என்னிடம் ஒரு சொம்பு தான் இருக்கிறது, என்னிடம் அவ்வளவுதான் நம்பிக்கை இருக்கிறது. நான் நான் ஞானிகளை குளம் வெட்டி வெட்டி வைத்த குளம் அளவிற்கு நான் நம்பவில்லை, ஒரு சொம்பு அளவுக்கு தான் நான் நம்புகிறேன் என்றால் அந்த அளவுக்கு தான் பாத்திரம் நிரப்பப்படும். இது எப்படின்னா கண்ணாடி மாதிரி, எந்த அளவுக்கு நீங்க முன்னாடி காலை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க முன்னாடி காலை வைப்பாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் விலாவரியாக நான் சொல்கின்றேன். அவர்கள் அருள் செய்வதை கடமையாக வைத்திருக்கின்றார்கள். அருள் மழை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மழை நீரை சேகரிக்கக்கூடிய பாத்திரம் நாம், நாம் வைக்கக்கூடிய பூஜை, நாம் அவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை சங்கா குளமா? இதை உங்களிடம் நான் விட்டு விடுகிறேன். என்னுடைய நம்பிக்கை குளம் என்றால் குளம் நிறைய நீர் நிரப்பப்படும். அவர்களுடைய வேலையே அருள்மழை பொழிவதுதான். யாரேனும் அகத்தீசா அரங்கா முருகா என்று கேட்டால் அஞ்சேல் மகனே நான் இருக்கிறேன் என்று அறுதியிட்டு உடனே உங்களுக்கு அருள் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் ஞானிகள். ஒரு முறை ஐயா அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய சொற்பொழிவுல அகத்தீசா முருகா அப்படின்னு பூமியில ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒருத்தன் கூப்பிட்டானா ஒன்பது கோடி ஞானிகளும் கையை கட்டி